தொடர்ந்து 3 அமாவாசை இந்த குகைக்காளியம்மன் கோயிலுக்கு வந்து காளியம்மனுக்கு நீங்க எலுமிச்சம்பழ மாலை அணிவிச்சிங்கன்னா நீங்க எந்த வேண்டுதல் நினைச்சாலுமே அது நிறைவேறும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஆன்மீக வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சர்வம் குகைக்காளிமயம். கிருஷ்ணகிரி குகைக்காளியம்மன் கோயிலிருந்து நாங்கள் பேசுகிறோம். திருமண வரம் இல்லாத மக்களுக்கு திருமண வரமும், குழந்தை வரம் இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியமும், தொழில நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, தொழில கடன் ஏற்பட்டுருச்சு, இப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து வந்தாலும் கடன் உடல்லாம் தீர வச்சு இன்னைக்கு நல்ல தொழில் அமைச்சு வருகின்ற மக்களுக்கு என்ன வரம் கேட்டு வராங்களோ அந்த வரத்தை வந்து 3 அமாவாசை தவறாமல் வந்து எலுமிச்சைக்கனி மாலை கொத்து குகை காளியம்மன் கழுத்துல போட்டு வந்தா உங்களுடைய நேர்த்தி கடனும் உங்களுடைய வேண்டுதலும் அத்தனை நிறைவேறும். இந்த மண்ணை மிரிச்சு வந்தா எப்பேற்பட்ட சூனியமாகட்டும், எப்பேற்பட்ட கெட்டதாகட்டும், எப்பேற்பட்ட துஷ்ட சக்தி ஆகட்டும் அத்தனையும் தன் தலைமையில இருக்கிறது விலகிறோம். அதே போல இந்த மண்ணு மிரிச்சு வர அத்தனை மக்களுக்கும் இந்த குகை காளியம்மனோட அருளால எல்லாமே வளமா நடக்குது. எல்லாரும் வாங்க, இந்த குகை காளியம்மனை தரிசனம் பண்ணுங்க.
இவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில் எங்க இருக்குன்னா நம்ம கிருஷ்ணகிரி புது bus stand back side line கோயிலே அமைஞ்சிருக்கு.